Vidaamuyarchi.
Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா எப்போ எப்போன்னு சொல்லிட்டு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்குது. இந்த சாங் வந்து எப்போ முடிச்சுட்டு படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைமா அவார்டு ஒன்று நடந்துச்சு. ஸோ அதில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டு வாங்கியிருந்தாரு. அண்ட் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு எல்லாரும் vidaamuyarchi vidaamuyarchiன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் அர்ஜுன் வந்து vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட்டை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருந்துச்சு. அது இப்போ தான் முடிச்சுட்டு வந்தோம். அண்ட் படத்தோட ரிலீஸ் வந்து இன்னும் 2 மந்த்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது டிசம்பரில் வந்து ரிலீஸ் ஆக போகுது எக்ஸாக்டாக அப்படின்ற மாதிரி அந்த ரிலீஸ் மந்த்தை வந்து மென்ஷன் பண்ணிட்டாரு. ஸோ படத்தோட டேட் வந்து எந்த ரிலீஸ் டேட் அப்படின்னு சொல்ல, பட் டிசம்பரில் படம் ரிலீஸ் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நம்ம ஆக்ஷன் அர்ஜுன். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களாம் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, vidaamuyarchi vidaamuyarchi தலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு நியூஸ் கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா எப்போ தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு லைக்காவே ரிவீல் பண்ணவே கிடையாது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அது கேஸ்ட் அண்ட் குரூப் போஸ்ட்டை தவிர எந்த ஒரு அப்டேட்டுமே பெருசாக கொடுக்கல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டாரு. I think பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனி சம்பவம் தான் ஹேஷ்டேக் vidaamuyarchi December அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து படம் ரிலீஸ் ஆக போது ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது இந்த நியூஸை கேட்டோன்னே. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெயிட்டிங் இந்த படத்துக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் வந்து எவ்வளோ நாள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அந்த அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஏகே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த ரிலீஸ் மந்த்தை வந்து நம்ம ஆக்ஷன் அர்ஜுன் சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you friends.